உறவுகளே, பனை மரத்துக்கு பெயர் போன இடம் யாழ்ப்பாணம். அந்த யாழ்ப்பாணத்திலும் வடமராட்சி பகுதியில் நிறைந்த பனை மரங்கள். அந்த பனை மரத்துலேருந்து உங்களுக்கு தெரியும், அதை பாத்தி போட்டு நாங்கள் கிழங்காய் எடுத்து அந்த கிழங்கில் இருந்து இந்த ஒடியல் தயாரிச்சிருக்கிறோம். அதாவது கிழங்கை அப்படியே காய வச்சு பிறகு குந்து நீக்கிற நீக்கிற விடயம். அதே போல் இதை பாருங்க, புழுக்கொடியல்ன்னு சொல்கிறோம். அதாவது கிழங்கை அவித்துட்டு வடிவாக வெயிலில் காய விட்டு இப்படி புழுக்கொடி எடுத்துக்கொள்வார்கள். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ஒடியல்ல இருந்து நாங்கள் ஒடியல் புட்டுண்டு செய்யலாம். இந்த ஒடியல் புட்டை பார்த்தீங்களேண்டா, அது மாவை நாங்கள் தண்ணியில் ஊற விட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த மாவை பிழிஞ்சு ஒரு பதமாக புட்டு குழைப்பவர் குழைச்சிட்டு அதுக்கு அந்த காலத்துலேருந்து புளிந்த பூ தான் போடுகிறார்கள். அந்த நீரை உறிஞ்சுவதற்காக என்ன தெரியல, திரு உடனே திருவின பூவை போடுவதில்லை. அதால் இது செய்யலாம். அதே போல் பார்த்தீங்களேண்டா இந்த புழுக்கொடியலாலும் புழுக்கொடியல் மாண்டு நாங்கள் அதை வே அடுப்பில் வேக வைக்காமலே நாங்கள் பு மாவை குழைத்து கொள்ளலாம். அதற்கு தேங்காய், சீனி, முந்திரி வத்தல், பேரிச்சம்பழம் போட்டு அதையும் செய்து கொள்ளலாம். பாருங்க, இது சத்துமிக்க உணவுகள். இது என்னென்று தெரியுதா? இது புழுக்கொடியல் மாண்டு சொல்கிறது. அதாவது பனங்கிழங்கிலிருந்து கிழங்கெடுத்து அதை அவிச்சு புழுக்கொடியலாக்கி பிறகு திரித்து இருக்குது. இதுக்குள்ளே நாங்கள் சர்க்கரை, தேங்காய் பூ, பேரிச்சம்பழம், முந்திரி வத்தலண்டு போட்டு சாப்பிடலாம். இது ஆரோக்கியமிக்க சாப்பாடு. அதை விட இதை நீங்கள் சாப்பிட்டீங்களேண்டா இந்த வெயிலுக்கு எங்கேயும் போய் வரலாம், பசிக்க மாட்டுது, தண்ணி தாகமும் ஏற்படாது. ஓகே.